வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். அதாவது உடனுக்குடனே எப்படிங்க நீங்கள் விசாரணைக்கு அமிச்சிங்க, அப்படி என்ன அவசரம் அப்படின்னு இன்னைக்கு அதிமுக செல்லூர் ராஜு வந்து கேள்வி கேட்கிறார். அதுதான் ஓப்பன் டாக், அதுதான் வந்து ஒரு ஒரிஜினலான ஒரு அரசாங்கம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உடனுக்குடனே செய்யணும். இந்த செம்பரம்பாக்கம் ஏரியா உடனுக்குடனே மூடி இருந்தீங்கன்னா சென்னைக்குள்ள தண்ணி வந்திருக்குமா? இல்லை, ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க, ரைட் ஓகே. அந்த அம்மா தூங்கிட்டாங்க, ரைட் ஓகே. உங்களுக்கு இங்கே அறிவு போச்சு, சைடில் இருந்தீங்கல்ல, செல்லூர்ராஜன் இங்கே இருந்தீங்களா, சொல்லியிருக்கலாம்ல. சரி, உடனுக்குடனே ஏன் செய்யலை? உடனுக்குடனே செஞ்சுருந்தீங்கன்னா சென்னையில் தண்ணி வந்திருக்காது இல்லையா? எவ்வளோ பல கோடி லட்சம் சேதாரம். அதே மாதிரி துப்பாக்கி சூடு தூத்துக்குடியில் உடனுக்குடனே செயல்பட்டு இருந்தீங்கன்னா பதிமூணு பேர் இறந்திருக்க மாட்டாங்க இல்லையா? இதுக்கு தான் உடனே திமுக அரசு செயல்படுவது. இது பொறுக்காம செல்லூர் ராஜு வந்து இன்னைக்கு சாபம் விடுறாரு. நாற்பத்தி ஒரு பேர் சாவுக்கு யார் காரணமோ அவங்க குடும்பம் விளங்காது, ரைட் ஓகே. துப்பாக்கி சூடு நடந்தது, பதிமூணு பேர், அவங்க உங்களை சாபம் விட்டுருப்பாங்களே. அதனாலதான் இன்னைக்கு அதிமுக ஐந்தாக ஆறாக எட்டாக பிரிஞ்சு நாசமா போச்சு. அதை ஒத்துக்கிறீங்களா? செல்லூர் ராஜை பார்த்து நான் கேட்கிறேன், யோசிக்கணும். மந்திரவாதியா திடீர்னு எப்படி மாறினாருன்னு தெரியல செல்லூர் ராஜு. அதாவது பத்தாயிரம் பேர் கூடக்கூடிய இடம், நீங்க எப்படி இருபத்தி ஏழாயிரம் பேருக்கு ஆர்டர் கொடுத்தீங்க? அவங்க தாங்க கேட்டாங்க. தவெக காவல்துறை அற்புதமா சொல்றாங்க, நாங்க ஏழு இடத்தை காமிச்சோம், அவங்க ஒரு இடத்த செலெக்ஷன் பண்ணாங்க, டக்கு டக்கு முடியாத முடியாத காமிச்சு கடைசியில வந்து நின்னது அந்த வேலுச்சாமிபுரம், இவ்வளவுதான். அதுல பத்தாயிரம் பேர் தான் சொல்லியாச்சு, அவங்களும் பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு சொல்லலாம். இவங்க எதுக்கு இருபத்தி ஏழாயிரம் பேர் கூட்டிட்டு வர்றாங்க? இருபத்தி ஏழு இது நடந்தது, இருபத்தி அஞ்சு உங்க எடப்பாடி கூட்டம் நடந்தது இல்ல, அதுல கரெக்டா பதினஞ்சாயிரம் பேர் வந்தாங்க. ஏன் இது மாதிரி நடக்காது? ஏன் நடக்கல? சின்ன குறுகலான சந்தான் செல்லூர் ராஜு சொல்றார். அதே குறுகலான சந்தனால எடப்பாடி இன்னைக்கு பேசுனீங்க இருபத்தி அஞ்சாம் தேதி, ரெண்டு நாள்ல எப்படி அந்த சந்து இன்னும் குறுகி இருக்குமோ யோசிக்கணும். எடப்பாடி பேசின அந்த பொதுக்கூட்டம் எந்த சேதாரமும் கிடையாது. தவெக விஜய் பேசுற பொதுக்கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேர் சாவு. காரணம் என்ன? செல்லூர் ராஜுக்கு தெரியாத சாபம் விடுறார். பதிமூணு பேர் விட்ட சாபம் தான் இன்னைக்கு அதிமுக துண்டு துண்டாக போனது. பதிமூணு பேர் விட்ட சாபம் தான் இன்று வரை எடப்பாடி பதினோரு தோல்வி. ஆமா, எடப்பாடியாக மாறி இன்னைக்கு காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார். கட்டாயமா யாருடைய சாபம் பழிக்குதோ இல்லைங்க, ஆனா பதிமூணுடைய சாபம் வந்து கட்டாயமா அதிமுகவுக்கு பழித்து கொண்டிருக்கிறது. அதுதான் வந்து பகிரங்கமான உண்மை. தவெக விஜய்க்கு வந்து இன்னைக்கு ஒய் பாதுகாப்பு இன்னும் அதிகமான பாதுகாப்பு கொடுக்க போறாங்களாம். அவர் பாதுகாத்தாரா மக்களை? தன்னை நாடி வந்த தொண்டர்களை பாதுகாத்தாரா? இதெல்லாம் செல்லூர் ராஜுக்கு தெரியுமா தெரியாத? தெரியும். உண்மையை மறைத்து இவர்கள்